இதுல பச்சிபா காலேஜில் நான் பேசுற போது சாதாரணமா இருக்கிற போது சொன்னேன் நம்ம கால இலக்கியம் முட்டாளு ஆரம்பத்திலேயே கல்யாண வீட்டிலேயே அவன் செவிழா பின்னால போயிட்டானே எழுதுறானே இந்த மாதிரி ஒரு இலக்கியம் யாருக்கு என்ன லாபம் அப்படின்ட்டு நான் அந்த இதை பத்தி சொன்னேன் சில பர்த்தப்பட்டு அதுக்கு அந்த ஒரு பையனை புடிச்சு உட்கார்ந்துக்கிட்டு நமக்கு சரியா படிக்க தெரியல ஆனது நாள் இது எல்லாம் குற்றம் சொல்றோம் அவன் ஜவுளியா வீட்டுக்கு போனது தப்பு தான் அது அவன் பேர்ல தப்பு இல்லை கண்ணக கவர்ச்சியா இல்லை

படுக்காம கீழே படுத்திக்க வேண்டியது ஏண்டா படிச்சா என் நான் கவர்ச்சி என் புருஷனுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அதே மாதிரி இருக்கணும் நீயா பயிற்சின்னா அசுத்தம் சுத்தமா இருக்கக்கூடாது பெண்கள் நான் எத்தனை சொன்னேன் எவ்வளவு வேதனை எனக்கு இருக்கும் கழுவும் பாடுனா பெய்யும் மழை புரிசன் கும்பிடு கடவுளை கும்பிடாம புரிசின கும்பிடுறவோ மழை பெய்யும் பெய்ய வேணும்னு கொடுமையான கருத்து ஒரு பெரிய இலக்கிய கருத்தா முக்காலத்துக்கும் அறிவாளி சொன்னான்னு எழுதி வச்சிருக்கிறோம் தெய்வம் தொழால் கூட நன்றி சாமி கும்பிட மாட்டா தான் கும்பிடுவான் அவ மழை பெய்யணும்னா பெய்யணுமா அந்த பேர சேப்படியால கும்பிட்டு விட்டு இருக்கலாம் ஏன் இதுலாம் கேட்கிறாங்க பழைய குப்பைகள் மூலையில போட்டு அழுத்தி வச்சிருக்காங்க நாம ஏன் முட்டாளா இருந்தோம் கோரிச்ச கூடாது கட்டு முறாண்டியா ஏன் இருந்தோம்னா நீங்களும் நானுமா இருக்கலையே இந்த நூற்றுக்கு தொண்ணூத்தி மூணு பேரு தற்குரியா இருந்தாங்களே சும்மா எங்களுக்கு ஊட்டுல படக்காய் உட்கார்ந்துருட்டு நான் பேசல நான் ரஷ்யா போயிட்டு வந்திருக்கேன் ஜெர்மனி போயிட்டு வந்திருக்கேன் இங்கிலாந்து போயிட்டு வந்திருக்கேன் ஸ்பெயின் போனேன் துருக்கி போனேன் ஈஜிப்த் போனேன் கிரீஸ் போனேன் நல்ல ஊர் நிலையில பத்து ஊருக்கு போயில வேலைக்காரன் ஊர்ல ஒரு வருஷம் சுத்தி பார்த்துட்டு வந்தேன் அவங்க பொம்பளை இல்லை ஆம்பளை இல்லை அவங்க குழந்தை இல்லை அவங்க பையன் கொடுத்து பாடம் என்ன தெரியுமோ பையன் இவன் இந்தியான்னு ஒரு நாடு இருக்குது அந்த நாட்டுக்காரங்க சுத்தம் காத்து முறாந்து பசங்க அவன் வந்து இத்தனை கடவுள் அவன் கடவுளுக்கு இத்தனை பொண்டாச்சி அவன் கடவுளுக்கு இத்தனை வப்பாச்சி அவன் கடவுளுக்கு வருஷத்து கல்யாணம் அது தேவையா வீட்டுக்கு போகும் இவ்வளவு காட்டு முறாந்தி பசங்க உள்ள நாடு இந்தியா யார் இங்க மறக்கணும் உண்மை நாடு வெங்காய நாடு செந்தமிழ் நாடு இன்னும் போதி நல்ல வெங்காயம் வந்தது நீ இங்க என்ன கேட்கல அவன் என்ன சொல்றான்னு கேட்ட அல்லவா உன்னுடைய நாட்டினுடைய யோகி தெரியும் இங்க பாடி போட்டா போதுமா அங்க போனான்னு தேர் போட்டது காது ஏன் சொல்றேன்னா இல்லை மக்கள் மக்களுடைய நன்மை பற்றி கவலை எடுத்துக்கிறது இல்லை